ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோச்சார கிரகங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன் கேது, துலாத்தில் சுக்கிரன் புதன் சூரியன், விருட்சகத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷராசி அன்பர்கள், இன்றைய தினம் குடும்ப வருமானத்தை மேம்படுத்துவீர்கள். உடன் இருப்பவர்களின் சுயரூபத்தை அறிவீர்கள். நண்பர்களால் ஆதாயம். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். பச்சை நிறம் அதிர்ஷ்டமான. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் கைகூடும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். மேன்மையான நாள் என்று சொல்லலாம். நீல நிறம் அதிர்ஷ்டமானது. மிதுன ராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் சாதகமாக இருப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டாகும். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். சிறு தூர பயணங்களால் தெளிவுகள் ஏற்படும். வெண் சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமானது. கடகராசி அன்பர்கள், இன்றைய தினம் மனதிலே தெளிவுகள் ஏற்படும். தடைப்பட்ட சில வரவுகள் அலைச்சல்களுக்கு பிறகு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. சிம்மராசி அன்பர்களே, சாலை பயணங்களில் கவனம் வேண்டும். வியாபார செயல்களில் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. பொன்னிறம் அதிர்ஷ்டமானது. கன்னிராசி அன்பர்கள், இன்றைய தினம் எல்லோரையும் அனுசரித்து செல்லுங்கள். லாபகரமான நாள். அலைச்சல்கள் இருக்கும். பாராட்டு நிறைந்த நாள் என்று சொல்லலாம். பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. அவர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். வியாபாரத்தில் சில புதிய வாய்ப்புகள் அமையும். தன்னம்பிக்கை பிறக்கும் நாள். அடர் நீல நிறம் அதிர்ஷ்டமானது. விருட்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் முயற்சிகளில் புதிய அனுபவம் உண்டு. தந்தையை அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்களை பற்றிய புரிதல் ஏற்படும். வியாபார பயணங்கள் கைகூடும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். செலவு நிறைந்த நாள். வெளிர் நீல நிறம் அதிர்ஷ்டமானது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. தடைப்பட்ட சில பணிகளை முடிப்பீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. நன்மை நிறைந்த நாள். பொன்னிறம் அதிர்ஷ்டமானது. மகர ராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்லவும். விமர்சனங்கள் நீங்கிவிடும். கருத்துக்களில் கவனம் தேவை. சாம்பல் நிறம் அதிர்ஷ்டமானது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சகோதர வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். சுப செய்திகள் நெருக்கடிகள் உண்டாகும். எதிர்பாராத சில மாற்றங்கள் உண்டு. இளம் சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. மீனராசி அன்பர்களே, மனதளவில் தெளிவுகள் ஏற்படும். வெளியூரிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உண்டு. அனுசரித்து செல்வது நல்லது. சுகம் நிறைந்த நாள். அடர்பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.